வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கீழடி அகழ்வாராய்ச்சி நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கீழடி அகழ்வாராய்ச்சி நிலையத்தில் ஒன்றாம் கட்டம், இரண்டாம் கட்டம்னு கிட்டத்தட்ட ஏழாம் கட்டம் அகழ்வாராய்ச்சி வரைக்கும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, என்னென்ன பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டாங்கன்றதை அழகாக ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சு இங்கே மக்களோட பார்வைக்கும் இங்கே எவ்வளோ அழகாக தமிழ்நாடு அரசு வச்சுருக்காங்க. மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவங்களுடைய உபயோகப்படுத்தின பொருட்கள் அத்தனையும் இங்கே கண்டெடுக்கப்பட்டு அதை அழகாக ஃபோட்டோவாக எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. ஒன்றாம் கட்டம், இரண்டாம் கட்டம்னு மொத்தம் 7 கட்டம் அகழ்வாராய்ச்சிகள் இந்த கீழடியில் நடந்திருக்கு. இதனுடைய சுவடுகளை மிச்சம் இங்கேயும் மற்றவைகளை அழகாக அருங்காட்சியகமாக்கி கீழடியில் வச்சுருக்காங்க. நம்ம அருங்காட்சியகத்தை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.